விவசாய அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேகர். நான் அந்த டாடா நிறுவனத்தில் விற்பனை அதிகாரியாக இருக்கோம். இந்த அன்னைக்கு நம்ம தேனி மாவட்டத்தில் அல்லி நகரத்தில் ஃபீல்டு விசிட் வந்திருந்தோம். ஆஹ் நம்ம நம்ம விவசாயி பேர் துரைசாமி, அல்லி நகரம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் இந்த மகிமா, நம்ம டாடா மகிமா வாங்கி போட்டிருந்தீங்க சுரக்கா, இது எப்படி இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா.
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்க. எதனால நான் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
அது வந்து செடி நல்லா இருக்கு, தரமும் நல்லா இருக்கு, காயும் நல்லா தரம் தரமாக இருக்கு.
ஓகே, சரி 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 சரிங்க.
க- தரமா இருக்கு.
ஓகே, சரிங்க, சரி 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 சரி.
பார்க்கறதுக்கு பார்வையாகவும் நல்லா இருக்கு.
ஓகே. விவசாயம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ரகத்தோட முக்கிய சிறப்பம்சம் என்னன்னு சொல்கிறோம். காய் வந்து மீடியம் சைஸ் வந்து மீடியம் சைஸ் தான். இப்படி மீடியம் அளவும் நீளம் வந்து மீடியமான அளவு அளவு தான். இந்த மாதிரி மீடியமாக இருக்கும்போது தான் சந்தைகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆஹ் வாங்குற க கடையில் வந்து வாங்குற கஸ்டமருக்கும் வாங்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு இந்த ரகம் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ரொம்ப மீடியமாக இருக்கனால ஆஹ் உங்களுக்கு காய் உடைவு இந்த டேமேஜ்கள் பெருசாக வராது. ஆஹ் செடி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருப்போம். அங்கே நம்ம எடுத்த காயெல்லாம் அங்கே மூட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம அந்த விவசாயிட்டு தான் ஐயாக்கிட்ட தான் பேசணும். இப்போ செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. செடி பார்த்தீங்கன்னா இலை நான் நல்லா இருக்கு பாருங்க. நல்லா விரிஞ்சு நோய் தாக்குதலே இல்லை, பெருசாக பூச்சி தாக்குதலே இல்லை இதில். அடுத்தால வந்து காய் சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த காய் வந்து அடுத்து ஒரு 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 அஞ்சுலேருந்து ஆறு நாளையில் மறுபடியும் இதுவும் விளைச்சலுக்கு வந்துடும், எடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்துடும். செடி ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா வ- ஐயா நல்லா ந- பராமரிச்சிருக்காங்க. களையே இல்லை தோட்டத்தில், நல்லா களையே இல்லை பாருங்க. இந்த மாதிரி தான் களை இல்லாமல் விவசாயம் பண்ணீங்கன்னா நோய் தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பொதுவாக களைகள் மூலமாக தான் அதிக பயிர்களுக்கு வந்து அதிக பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி களைகள் இல்லாமல் பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மகசூல் அதிக, பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். மக அதே நேரத்தில் மகசூல் ரொம்ப மகசூலையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். எல்லாரும் இதனால் என்னென்னா இந்த ரகத்தில் வந்து நிறைய சிறப்பம்சங்கள் பார்த்தோம். இதில் முக்கியமானது என்னென்னா காய் வந்து மீடியம் சைஸ் தான். அப்புறம் என்ன செடி பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். அப்புறம் இதே அனைத்து விவசாயிகளும் டாட்டாவோட மகிமா சுரக்காயை வாங்கி பயன்பெறுங்க, அதிக மகசூல் எடுங்க. நன்றி, வணக்கம்.